முள்ளிருக்கும் செடியினிலே மலரிருக்கும், மூடுமுகில் பின்னொளிரும் கதிரிருக்கும், நள்ளிரவில் இருள் இருக்கும் நிலவிருக்கும், நரியிருக்கும் கானகத்தில் மானிருக்கும், கள் இருக்கும் பனையினிலே நுங்கிருக்கும், கரிக்குள்ளும் வைரங்கள் காத்திருக்கும், புள்ளிருக்கு வேளூரில் பொலியும் ஈசன் புரி அருளில் பிணி தீர்க்கும் மருந்திருக்கும். ஈசன் புரி அருளில் புள்ளிருக்கு வேளூரில் பொலியும் ஈசன் புரி அருளில் பிணி தீர்க்கும் மருந்திருக்கும். முள்ளிருக்கும் செடியினிலே மலர் இருக்கும், முள்ளிருக்கும் செடியினிலே மலர் இருக்கும், மூடுமுகில் பின்னொளிரும் கதிரிருக்கும், மூடுமுகில் பின்னொளிரும் கதிரிருக்கும், முள்ளிருக்கும் செடியினிலே மலர் இருக்கும், மூடுமுகில் பின்னொளிரும் கதிரிருக்கும், நள்ளிரவில் இருளிருக்கும் நிலவிருக்கும், நள்ளிரவில் இருளிருக்கும் நிலவிருக்கும், நரியிருக்கும் கானகத்தில் மானிருக்கும், நரியிருக்கும் கானகத்தில் மானிருக்கும், நள்ளிரவில் இருளிருக்கும் நிலவிருக்கும், நரியிருக்கும் கானகத்தில் மானிருக்கும், நரியிருக்கும் கானகத்தில் மானிருக்கும், நரியிருக்கும் கானகத்தில் மானிருக்கும்.
கள்ளிருக்கும் பனையினிலே நுங்கிருக்கும். கள்ளிருக்கும் பனையினிலே நுங்கிருக்கும். கரிக்குள்ளும் வைரங்கள் காத்திருக்கும். கரிக்குள்ளும் வைரங்கள் காத்திருக்கும். கள்ளிருக்கும் பனையினிலே நுங்கிருக்கும். கரிக்குள்ளும் வைரங்கள் காத்திருக்கும். புள்ளிருக்கு வேளூரில் பொலியும் ஈசன் ஈசன் ஈசன். புள்ளிருக்கு வேளூரில் பொலியும் ஈசன் புரிகருளில் பிணி தீர்க்கும் மருந்திருக்கும். புள்ளிருக்கு வேளூரில் பொலியும் ஈசன் புரிகருளில் பிணி தீர்க்கும் மருந்திருக்கும். ஈசன் புரிகருளில் பிணி தீர்க்கும் மருந்திருக்கும். ஈசன் புரிகருளில் பிணி தீர்க்கும் மருந்திருக்கும். மருந்திருக்கும், மருந்திருக்கும், மருந்திருக்கும்.